ஹாய்ப்பா, இனிய இரவு வணக்கம். 1 மினிட், ஸ்டாண்டை ரெடி பண்ணிக்கிறேன்ப்பா. First like, thank you, thank you sir. 3 like கொடுத்துருங்க, thank you. ஸ்டாண்டை மட்டும் ரெடி பண்ணிக்கிறேன். ஆத்தி, யார் அந்த 3 பேர்?
ஹாய்ப்பா.
நான் தேன்மொழி. நீங்க யாரு?
ஹாய்ப்பா, இனிய இரவு வணக்கம்.
வராரா?
ஹாய் சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். 3 பேர் கமெண்ட் மட்டும் பண்ணிருக்கீங்க, ஆளக்கானம் வந்திருக்கு. சாரி சாரி, இன்னும் கமெண்ட் விசிபிள் ஆகாமே இருந்திருக்கு. ஹாய் அக்கா, சாப்பிட்டாச்சா? இன்னும் இல்லைம்மா. சபிமா வாங்க. Hi, first like, thank you, like done, thank you Sabima. Hi Sabi, சாப்பிட்டாச்சா? பாய் அப்படி சொல்லியிருக்காங்க. யாஷ்மி ஏன் கிளம்பிட்டீங்க? அழகு விஜய் வாங்க வாங்க, வணக்கம். அக்கா சாப்பிட்டீங்களா? இன்னும் இல்லைப்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாரி, கமெண்ட் விசிபிள் ஆகாமல் இருந்துச்சு. இப்போ தான் ஆள் கமெண்ட் கொடுத்ததுக்கப்புறம் தான் தெரியுது. என்னடா இன்னும் கமெண்ட் வரல, ஆனால் லைக் மட்டும் வந்துருச்சேன்னு பார்த்தேன். அழகு விஜய், சபிமா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? யாஷ்மி பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க.
நிஜமாவே அவர் டிவோர்ஸ் தர போறாரா?
தினேஷ் தீபக் ஹாய்ப்பா, ஹாய் வணக்கம் தினேஷ் தீபக். லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்ற தம்பி. டி சுரேஷ் ஹாய்ப்பா.
என்ன வழியோ அதை நான் பார்ப்பேன். அந்த சொல்ற நிலாவை பார்க்கும்போது ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி இருக்காங்க. நீங்க வேணா என்கிட்ட ஒரு வாட்டி பேசி பாருங்களேன். இதுதான் உங்க அட்ரஸான்னு செக் பண்றதுக்காக தான் உங்களுக்கு கால் பண்ணேன். நீங்க ஒரு தடவை உங்க டாக்டர் கிட்ட பேசி பாருங்க. பேசி பார்த்துட்டு எனக்கு அதை நான்
சபிமா இருக்கீங்களா? என்ன வருத்தம், என்ன கோபம், ஏன் பேச மாட்டேங்கிறீங்க சபிமா? ஹாய்
உங்க அம்மா பேசுவாங்கன்னு பார்த்தேன். உட்கார்ந்து உட்காந்து போக முடியாத வாழ எல்லாத்தையும் போட்டு உடச்சு அதை காலி பண்ணிட்டாரு. இப்பதான் டீ குடிச்சு உட்கார்ற அளவுக்கு வந்திருக்கா. மறுபடியும் தேவை இழுத்து தெருவில் விட்டுருவாங்க போல இருக்கு.
ஹாய்ப்பா. பாஸ் சபி எல்லாம் எங்கே இருக்கீங்க? மருகேஷ் சகோ, ராகு, சிவா தம்பி, ராஜ்கிரண், கோபாலு, யார் யார் பேர் விட்டுச்சு? வேறு யார் பேர்? ஒருத்தர் மட்டும் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க சைலண்டாக. ஹாய் சொல்லி மெசேஜ் பண்ணுங்கப்பா.
எதுக்கு இதெல்லாம்?
சரி, டிவோர்ஸ் பண்ணிட்டா அடுத்து என்ன பண்ணுவ? திரும்ப வீட்டுக்கு வருவியா?
ஹாய்ப்பா, இனிய இரவு வணக்கம்.
நீ என்னென்னலாம் வேலை பாக்குறீ?
ம்.
உனக்காக ரொம்ப ஆசை ஆசையா
வேர்க்குது. அதெல்லாம் போடுற மாதிரி இல்லை, போடுற மாதிரி இல்லை இது.
ஓ, நல்லா இருக்கு. நானும் கொஞ்சம் போட்டு நல்லா இருக்கு.
வேணாம் வேணாம், நீ போட்டுக்க. கச கசன்னு வேர்க்குது வேறு.
இப்படிதான் இருக்கு.
குளிச்சா அப்படிதான் இருக்கு. போதும், இவ்வளோ தூரம் தானே தெரியுது.
ம்.
மேலே தெரியுது.
ஹாய், இரவு வணக்கம். ஹாய், இரவு வணக்கமா?
சாப்பிட்டியா?
இல்ல இல்ல, தோசை இப்பதான் இட்லி ஊற்றி அதுங்களுக்கு எடுத்து கொடுத்துட்டு இங்கிட்டு வரேன்.
ம்.
இட்லி ஊற்றி சட்னி வச்சேன்.
நானும் இட்லி தான்.
எல்லாம் தோசை தோசைங்கிற. ச்சே, இட்லி நல்லா இருக்கு.
அதனால தான் இன்னைக்கு மாவு அரைச்சோமா,
சரி, இன்னைக்கு மாவு அரைச்சி நேற்று அரைச்சமா நல்லா இருக்கு.
சரி இட்லியே ஊற்றுவோம். ஹாய்ப்பா. சபிமா மட்டும் வந்திருந்தாங்க.
ம்.
சபிமா, யாஸ்மி குட்டி, அழகு விஜய்.
வந்தாங்களா மித்த பேரு?
எல்லாம் வந்துட்டு லைக் கொடுத்துட்டாங்க. 5 பேர் லைக் கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் 2லேயே நிற்கிது.
நாங்கள் ஏதாவது மெசேஜ் வந்துச்சா பார்த்தீங்களா?
ஒன்றுமே வரல. அப்படி தான் நான் வரலன்னு நினச்சிட்டு வச்சுட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கப்புறம் பார்த்தா ரொம்ப ஸ்லோ போச்சு. ஒரு நேரம் போனால் போகுது, ஒரு நேரம் ஒருத்தரையும் வரல பாரு.
நல்லா இருக்காங்க.
கடுப்பாக வருது.
இதுவே
நேற்று நைட்டு திருப்பி நெட் இருந்துச்சு. ஒரு வீட்டு மருமகளில் போட்டு விட்டேன். சும்மா சைலண்ட்டாக போட்டு விட்றது.
அவ்வளோதான், ஏதோ ஒன்று போட்டு விடுங்க, அவ்வளோதான்.
சைலண்ட்டை போட்டு சேனல் லோகோ வச்சு விட்டேன்.
ம்.
எல்லாம் வந்து அதுலேயும் லைக் பண்ணியிருந்தாங்க. 260 என்னமோ போணுச்சு. சரி, நெட்டை வேஸ்ட்டாக்க வேணாம், அது பாட்டு போட்டும் அப்படின்ட்டு வச்சு விட்டேன்.
பரவாயில்லையா? ஆமாம்.
அநியாயத்துக்கு ரொம்ப ஒன்றுல நிற்கிது.
ஒன்றுமே நிற்கிது.
என்ன பாட்டு வச்சேன்? மெதுவாக தந்தி அடிச்சானே என் மச்சான் நினச்சேன்.
என்ன மெதுவாக நடந்துட்டு இருக்கு.
ரொம்ப ஸ்லோவாக போயிட்டுருக்கு. பாஸ் ராகவ் நோட்டிஃபிகேஷன்
ராத்திரி இருக்கும் தாமரை அப்படின்னு சொன்னேன். அந்த பாட்டு தான் யாருக்குள்ளே கேட்டுச்சு, சாயந்தரம் கேட்டுச்சு.
போல.
கம்மியாக கேட்கல ஒன்றும்.
பாத்தியா?
ம்.
பேப்பர் கிடக்கான்னு பாத்தியா?
ஒன்றும் பார்க்கலையா எனக்கு?
மா பாஸ் ராகவ் எல்லாம் இருக்கீங்களா? இல்லை கட் பண்ணிட்டு இன்னொரு லைவ் வரட்டுமா? சரிங்க.
அக்கா அப்படி ஸ்லோவாக போகுது.
எந்திரிச்சு ஒரு டான்ஸ் போடு. இப்போ போகும் பாரு விறுவிறுன்னு.
சாவு.
உட்காந்துரு. தலை மட்டும்தான் தெரியுது.
இது ஒரு லைவ் அப்படின்ட்டு அவங்க வர பாருங்க.
பொந்துக்குள்ளது.
இப்ப யார் இருக்கீங்க? ஹாய் சொல்லி மெசேஜ் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்து லைவ் பாக்குறீங்க? இப்ப லைவ்ல என்கிட்ட பேசுறவங்களுக்கு நான் ஒண்ணு கொடுப்பேன்.
சிவஸ்ரீ குளிச்சாலா? என்ன கொடுப்போமா? அடி.
யாருக்கெல்லாம் தெரியாம கொடுப்பேன். நான் என்ன கொடுப்பேன்லாம் சொல்ல மாட்டேன்.
சிவஸ்ரீ குளிச்சாலா?
நான் குடிக்கல.
வரேன்ட்டான்னு 8 மணி ஆனா ஆளை காணோம் நினைக்கிறேன்.
ஃபோன் இப்பதான் கையில இருக்கு. ஃபோன் கிடைச்சிருக்கு.
லைஃப கட் பண்ணிடலாமா? ஏன் இப்படி அமைதியாவே இருக்கீங்க?
ஆமா.
மௌன விரதமா இன்னைக்கு?
எங்களுக்கு வேலை இருக்கு. வேலையை பார்த்தாலும் பார்ப்போம். அமைதியாவே இருக்கீங்க சைலண்டா. பாஸ் ரகு சபி.
வந்து உட்காந்தா எங்களுக்கு தூக்கம் வேற வந்துடும். அங்க வேலை பார்த்துட்டு இருந்தா கூட சத்தியமா தூங்கல.
இல்ல இப்படி இருந்துச்சுன்னா இல்ல
இப்படி இருந்தா தான் தூக்கமே வருது.
உருட்டினியா இன்னைக்கு?
இன்னும் ஒரு கொட்டாய் கூட இது பண்ணல.
கட்டிட்டியா?
கட்டி போட்டிருக்கேன். அதை அடுக்கலாம்னு நினைச்சேன். மணி ஆயிட்டு. ஐயோ, மணி 8 மணிக்கு வந்தோம், அரை மணி நேரம் ஆயிடுச்சா? சட்னி அரைக்கி சட்னி அரைச்சிட்டு அதை கழுவி வச்சுட்டு பாக்கி நீ எடுத்து வச்சுக்க அப்படின்ட்டு அப்புறம் அதை முறுக்கு அவருக்கு வச்சுட்டு ஓடியாடுறேன்.
ம்.
ஏன்னா அதே அன்னைக்கு சாப்பிடல. அப்புறம் தான் வேலை முடிஞ்சு ஒரு சட்னி என்னமோ நானும் அருண் சேர்ந்து
இல்ல நம்ம ஆ. பசங்க தான் கொடுக்காம வச்சிருக்காங்க. அது எப்படி ஓட்டுற கடுப்பாரு.
நான் அதை தண்ணி விட்டு கலக்கிக்கிட்டேன்.
ஆ.
தண்ணி விட்டா கலக்கி குண்டால வச்சுட்டேன்.
நான் கலக்கல.
பாதியை கலக்கி பண்ணி வச்சேன். சரி பச இல்லைன்னா அந்த பச நல்லா இருக்க மாட்டேங்குது.
சரி ஓட்டு.
இது மாதிரி வரல.
ஆ இது மாரி வரமாட்டேங்குது. வேலையே ஆக மாட்டேங்குது.
ஆகல.
கையெல்லாம் பிச்சு பிச்சுன்னு.
அதான் இதுதான் நல்லா இருக்கு. பரவாயில்ல, தண்ணியை விட்டு கையில வச்சு நாங்க பாட்டுக்கு பேசவே இல்லாம இருக்கோமா, அதனால நாங்க பேசிக்கிறோம்.
நாங்க நீங்க பாட்டு பார்த்துட்டு இருங்க. நாங்க பாட்டு ஏதாவது ஒண்ணு பேசுறோம். யாரும் எங்கள்ட்ட பேசல. அதனால நாங்க பேசிட்டு இருக்கோம்.
என்ன பேசுறோம் நீங்க வாட்ச் பண்ணுங்க.
வாங்கப்பா ஹாய். இப்ப நாச்சும் ஆல்பர்ட் ஹாய் சொன்னீங்களே.
ஹாய் ஆல்பர்ட், ஹாய், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? லைவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா. எந்த ஊர்ல இருந்து லைவ் பாக்குறீங்க?
சபி எங்க போறீங்க?
ஆல்பர்ட், நீங்க எந்த ஊரு?
தண்ணியே கலக்கல. சும்மா இருந்தேன்.
தண்ணி ஊத்தி தான் கலக்குறேன். ஐயோ, நம்மளுக்கு ஒரு பாக்கெட் தான் வந்திருக்கு.
கடுப்பாயி பாப்போம்.
ஐயோ, நம்ம அங்க உருட்டி இங்க உருட்டி நம்ம உருட்டவே மாட்டோம். சரி, இதை ஒரு தண்ணியை ஊத்தி கலக்கிறோம் சும்மா அப்படின்னு காலையிலேயே அதை வச்சுக்கிட்டே கிண்டிக்கிட்டே அப்புறம் அந்த முருங்கை வேலை பார்க்கவும் முட்டை கொத்தடிச்சு அதை வச்சு அப்படியே இருக்கவும் அது சரியாச்சு.
<laughs> ம்.
அப்புறம் நார்மலான பதத்துக்கு வந்துருச்சு. சரி,
நான் இன்னைக்கு தூங்கல. தூங்குனேன்னு.
நான் மட்டும் தூங்கலப்பா.
தூக்கம் தூக்கம் வந்துச்சு.
2:30 மணி.
தூக்கம் வர்றப்போ ஓடி போய் 2 ஜாமான வெளக்குறது. அப்புறம் தூக்கம் வர்றப்ப 2
சும்மா அப்படி கொஞ்ச நேரம் 12:30 மணிக்கு விட்டு போயிட்டாங்களோ அப்படின்னு படுத்துட்டேன். திருப்பி 2:30 மணிக்கு எந்திரிச்சு எனக்கு அப்படியே தூக்கம் அந்த கொஞ்சோண்டு விட்டுட்டு போய் அப்படியே படுத்தா அப்படி ஒரு தூக்கம் தூங்கி 3:30 மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டேன் பாருங்க.
படுக்கல. அது தூக்கம் வருதுதான். ஐயோ! படுத்துட்டோம்னா படுத்துருவோம் அப்படின்னுட்டு. எங்க கதை பேசுவோம் வாங்க நீங்களும்.
நாங்க கதை பேசுறோம், நீங்க கேளுங்க. 3:30 மணிக்கு எந்திரிச்சேன்.
தூங்கவே இல்ல நானு. தூக்கம் வர்றப்ப ஓடி போய் பாத்திரத்த வெளக்குறது.
அப்புறம் எந்திரிச்சு கொஞ்சம் உருட்டிட்டு டக்கு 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 டக்குன்னு உருட்டி போட்டு மணி 4 டீயை போட்டு கொடுத்து திருப்பி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றினா தண்ணி
ம். டீ போட்டேன் பாரு. நல்லா இருந்துச்சு. ஜோவின் சொன்னாம்மா, டீ நல்லா இருக்குமான்னா. அத ஒரு வாய் தான் குடிச்சேன்.
கீழே ஊத்திருச்சேன்.
நானே இப்பதான் கொஞ்சம் கொஞ்சம் காஃபிலேருந்து டீக்கு மாறி வந்திருக்கேன்.
டீக்கு மாறி டீயும் தான் குடிக்க கூடாது. டீயும் தான் அதிகம்.
எல்லாம் 2 பேரும் மட்டும் நம்ம என்ன பேசுறோன்னு வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்க 2 பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்.
<laughs> அந்த டீ என்ன பண்ணுச்சுன்னா, கீழ டபக்குன்னு இந்த கம்பி தட்டி விட்டு கீழ ஊத்தி குடிக்கவே இல்ல.
நீங்க யாரும் பேச மாட்டீங்க. ஐயோ!
சரி போ நமக்கு வச்சது அவ்வளோதானே அதான்.
இன்னைக்குன்னு பார்த்து நல்லா வேற போட்டு
டீ இல்ல இப்பலாம் வந்து ஏலக்காய் போட்டு நல்லா கொதிக்க வச்சு, ஃபர்ஸ்ட்டு டீ தூள கொதிக்க வச்சிடுறது.
ஏலக்காய் போட்டா நல்லா இருக்கும் டீ. ஆமா, கொதிக்க வச்சிடலாம். நான் அப்படிதான் போடுவேன். டீ தூள கொதிக்க வச்சுட்டு இங்கிட்டு இங்கிட்டு 4 வேலையை பார்த்துட்டு வந்து பால் நல்லா இருக்காது.
ஏலக்காய் போட்டோம்னா தான் வாசமா இருக்கும். சும்மா டீ குடிக்க பிடிக்கல.
ஏலக்காய் போட்டா அந்த கடை
ஒவ்வொரு ஏலக்காய் வாங்கின ஏலக்காய் அந்த மாரி இருக்கு.
அது மாதிரி இருக்கும். நல்லா இருக்கும். நானும் எப்பயா போடுவேன்.
அப்பா இவங்க என்னப்பா வர்றாங்களா இல்ல லைவ்ல?
ஏன்ப்பா ஹாய்ன்னு சொல்ல மாட்டீங்க? நாங்க பேசுறத கேட்டுட்டு இருக்கீங்களா?
சரி இல்லன்னா நீ போய் சாப்பிட்ரு. லைவை கட் பண்ணிக்கலாம் விடு. ம்.
என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஆல்பர்ட் லைவ் பேசவே இல்லை, என்னாச்சு?
பாஸ் வரல, யாருமே வரல.
என்ன ஆச்சு?
பிஸ்கட்.
திருப்பி லைவ் திருப்பி போட்டுக்க வேண்டியதானா?
ஹாய்ப்பா.
லைவ் கட் பண்ணு.
ஓகே இருங்க, லைவை கட் பண்ணிட்டு திருப்பி நெக்ஸ்ட் லைவ் வரோம்.
லைவை கட் பண்ணிடலாமா?
சபிமா இருக்கீங்களா? சைலண்ட் வாட்சிங்கா?
இந்த ராகவனா தானே இல்லையா?
நாம ஏதோ சப்ளை பண்ணிருக்கோம்னு.
ஒருத்தர் சபிபா அழகுச்சு எப்பொழுது வரவங்க கூட வரல, ஏன் என்னாச்சுன்னு தெரியல.
நோட்டிஃபிகேஷன் போகலன்றாங்கல்ல.
போகல.
பாஸ் வந்துட்டாங்களா? அப்ப அவங்க நோட்டிஃபிகேஷன் போகல.
யாருக்குமே போகல, அப்படிதான்.